சட்டவிரோத கொலைகளை சட்டபூர்வமாக்கியவர்கள் தான் தங்கள் மீது வந்து நூற்றி பதினோரு துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள்?
அறுபது பேர்கள் இந்த துப்பாக்கி சூட்டில் இறந்திருக்கு.
வெள்ளை வான் கலாச்சாரத்தை, வெள்ளை வான் என்றால் இன்று கூட வடகிழக்கில் வந்து பல்வேறுபட்டவர்கள் நடுக்கம் கொள்வார்கள். இந்த ஓய்வூதியத்தின் படினா சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது, என்னுடைய மகன் வெளிநாட்டில் இருக்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு ஓய்வூதியம் கிடைச்சா தான் நான் சாப்பிடலாம் என்ற ரீதியில் அவர் காய்ச்சிருக்கார். அப்போ மக்களுடைய பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, இவர்களுடைய பிரச்சனை வேறு விதமாக இருக்கு. நீங்க வந்து அடுத்த ஆக்களுடைய பிரச்சனையில மூக்கு நுழைக்காம கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கள்.
ஒரு கொடூரமான ஒரு பயத்தை அச்சத்தை ஊட்டுற ஒரு காலப்பகுதியாக தான் தற்பொழுது அரசாங்கம்.
வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்கு?
வணக்கம் மொயின்ராஜ். இலங்கையில் இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வு தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பாராளுமன்ற அமர்வுல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் தொடர்பாக பல திட்ட திட்ட முன்மொழிகள் இடம்பெற்றிருந்தது. அந்த திட்ட முன்மொழிவுக்கான ஒரு தீர்வு எட்டப்பட்டிருக்கின்றது. அது தொடர் அதையும் தொடர்ந்து இந்த பாராளுமன்றத்தில் அதிகப்படியான பலமோல தான் அதிகப்படியான குளறுபடிகள் பிரச்சனைகள் எழுந்திருக்கு. அந்த பிரச்சனையில நம்மள தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்களது மூக்கை நுழைத்திருக்கிறார்கள்.
உண்மையிலேயே வந்து அவனவனுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு.
ம்
ஒருத்தனுக்கு பிரச்சனை வந்து இந்த ஓய்வூதியத்தின் படினா சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது என்ற ரீதியில் ஏற்கனவே ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டிருக்கிறேன், என்னுடைய மகன் வெளிநாட்டில் இருக்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு ஓய்வூதியம் கிடைச்சா தான் நான் சாப்பிடலாம் என்ற ரீதியில் அவர் காய்ச்சிருக்கார்.
ம்
அடுத்து வந்து மக்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமா, அல்லது புதிய பயங்கரவாத தடை சட்டம் இருக்கிற பயங்கரவாத தடை சட்டத்தை விட மோசமான சட்டமா, இந்த ஐக்கிய ராஜ்யமா சமஷ்டி ஆட்சியா, இந்த ஜாப்பு சீர்திருத்தம் எப்படி வரப்போகுது, மக்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்க மாட்டோம், மக்களுடைய பிரச்சனை நிறைய இருக்கு.
ம்
இந்த இடத்துல இதுகளை பற்றி கவலை கொள்ளாமல் சில பேர் சில தனமா சில்லறைத்தனமாக கதைத்தார்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, கதைத்திருக்கிறார்கள். என்னென்று குழு தலைவர் தான் நீக்கப்பட்டிருக்கிறார். இந்த பாராளுமன்றத்தில் ஒரு கட்சியை சார்ந்த ஒரு குழு தலைவர் அவர் கட்சி ரீதியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். நீக்கப்பட்ட பின்னுக்கும் ஏன் அவருக்கு முன்னாசனம் வழங்கப்பட்டிருக்குன்னு கேட்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தா இன்னொருவர் கதைத்து கொண்டிருக்கும் போது மூக்க நுழைத்தீர்கள், உங்களுக்கு சவால் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு அவர் இன்னொரு பக்கத்தால விவாதம் போகுது. அப்ப மக்களுடைய பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, இவர்களுடைய பிரச்சனை வேறு விதமாக இருக்குது என்றுதான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன நடந்தது
என்ன நடந்தது என்று பார்த்தா, இன்றைய தினம் பாராளுமன்ற உரையின் போது sritharan அவர்கள் sritharan அவர்களுக்கு எதிராக தான் இந்த Archchuna அவர்கள் இப்படியான முன்பை முன்வைத்திருக்கார். அதாவது வந்து இவருக்கான பாராளுமன்ற குழு தலைவர் பதவி தான் நீக்கப்பட்டது. இது பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டது. அது அப்படி இருந்தும் இவருக்கு ஏன் முன்னாச முன்பரிசை ஆசனம் வழங்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
கேள்வி எழுப்பியிருக்கிறார் அவர்.
இந்த
ஒரு புறம் அந்த பிரச்சனை ஒன்று, இன்னொன்று இன்னொரு பிரச்சனை இருக்கு. இன்னொருவர் கதைச்சு கொண்டிருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர், அதுவும் தொழில்துறை பிரதி அமைச்சர் கதைச்சு கொண்டிருக்கிறார்.
ம் தொழில்துறை பிரதி அமைச்சர் மைன்
என்னென்று தன்னுடைய சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளது, என் தன்னை பார்த்து ஒருவர் திருடர் என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் தொழில்துறையில் இருக்கும்போது ஊழல் செஞ்சிருக்கிறோம், எங்களுக்கு எதிராக வழக்கு இருக்கிற என்று அடிப்படையற்ற விடயங்களை தன் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது.
ம்
இது வந்து ஒரு சிறப்புரிமை மீறல் என்று தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார்.
இப்படி தான் மஹிந்த ஜெயசிங்க என்ற தொழில் என்ற ஆளுங்கட்சி அமைச்சர், அதாவது வந்து ஆளுங்கட்சியின் தொழில்துறை பிரதி அமைச்சர் தான் இப்படியான கூற்றுகளை தெரிவித்திருக்கிறார். அப்படியான கூற்றுகளை தெரிவித்த சந்தர்ப்பத்தில் தான் Archchuna அவர்களும் தமது மூக்கை நுழைத்ததாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது.
குறிப்பாக வந்து ஐக்கிய மக்கள் சக்தியை சார்ந்த சமிந்த விஜயஸ்ரீ என்பவர் தான் இந்த குற்றச்சாட்டுகளை யார் மீது வச்சிருந்தார், தொழில்துறை அமைச்சர் மீது முன் வச்சிருந்தார்.
ம் ம்
அப்ப இதற்கு எதிராக தன்னுடைய சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கு என்ற மாதிரி அவர் காட்சி கொண்டிருக்க ramanathanarchchuna அவர்கள் இடைக்கு போய் கேட்டிருக்க கேட்கிற இடத்துல அவர் டக்குன்னு சொல்றார், தொழில்துறை அமைச்சர் சொல்றார், நீங்க வந்து அடுத்த ஆக்களுடைய பிரச்சனையில மூக்கு நுழைக்காம கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் கூறிய கூற்றுக்கு எதிரான வாக்கு கருத்தை உங்களால் தெரிவிக்க முடியுமா என்ற ஒரு சவாலை விடுத்திருந்த, சவாலா அல்லது விரட்டும் மிரட்டும் தோணியா என்றதை நாங்கள் அவதானிக்கூடிய கொஞ்சம் கடுமையான தோணியில அந்த இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
வாதங்களை என்ற சவாலையும் விடுத்திருக்கிறார். ம் இந்த
பார்ப்போம் தொடர்ச்சியாக இது எவ்வாறு போக போகிறது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். கடந்த காலத்துல அந்த வெள்ளை வான் கலாச்சாரத்தை, வெள்ளை வான் என்றால் இன்று கூட வடகிழக்குல வந்து பல்வேறுபட்டவர்கள் நடுக்கம் கொள்வார்கள் என்ற அவ்வாறான ஒரு இழிவான செயற்பாடுகள் எங்கள் தாயக பூமியில் நடைபெற்றிருந்தது.
கலாச்சாரத்திலிருந்து வந்து ம்
அதை விடுவோம். வெள்ளைவான் கலாச்சாரம் மற்றது வந்து இந்த பாதாள உலக குழுக்களின் உலகமாக மாற்றியவர்கள் அல்ல மற்றும் இந்த சட்டவிரோத கொலைகளை சட்டபூர்வமாக்கியவர்கள் தான் தங்கள் மீது சேறு பூசுகிறார்கள். ஆட்சியை இழந்தவர்கள் இன்று ஆட்சியை பெற்றுக் கொள்வதற்காகவோ இல்லை தற்காலத்தில் இருக்கின்ற ஆட்சியை கைப்பற்றிக் கொள்வதற்காகவோ தங்கள் மீது சேறு பூசுகிறார்கள் என்று ஒருவர் சொல்கிறார்.
ம்
யார் அவர்?
அவர்தான் தேசிய மக்கள் சக்தியின் பிரதான அமைச்சராக காணப்படுகிற நலிந்த ஜெயதீஸ் அவர்கள் தான் இப்படியான கருத்தை தெரிவிக்கிறார். அவர் வந்து இப்படியான கருத்தை தெரிவிக்கிறதுக்கு காரணம் கா கடந்த காலங்களில் சாகர காரியவசம் அவர்கள் உங்களை பார்த்து கேள்வி எழுப்பிக்கிறார். அதாவது வந்து ஆளும் அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இந்த கேள்விக்கு அவர் பதில் அளிக்கும் மூலமாக தான் நலிந்த ஜெயதீஸ் அவர்கள் இப்படியான கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் யார்?
சாகர காரியவசம் அவர்கள்
காரியவசம். சாகர காரியவசம் வந்து அவர் முக்கியமான விடயம் ஒன்று சொல்றார். அவர் சொன்னதில் பல விடயங்கள் முக்கியமற்ற விடயங்கள் தான். அதில் சில இதெல்லாம் பொறுக்கி இறுக்கி முக்கியமான விடயம் மட்டும் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். கிட்டத்தட்ட கடந்த ஆண்டில் வந்து நூற்றி பதினோரு துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள்?
அறுபது பேர்கள் இந்த துப்பாக்கி சூட்டில் இறந்திருக்கிறார்கள்.
அதே நேரத்தில் வந்து இந்த ஆண்டு நாற்பத்தி ஏழு நாட்கள் கடந்து விட்டது. எத்தனை துப்பாக்கி சூடு நடந்திருக்கு?
ஒன்பது துப்பாக்கி சூடுகளும் ஒன்பது மரணங்களும் நிகழ்ந்துள்ளதாக த ஒரு பீதியை கிளப்பியிருக்கிறார்.
பீதியை கிளப்பியிருக்கிறார். அதே மட்டும் இல்லாமல் அதி உயர் உச்ச பாதுகாப்புக்குள் வைத்தே ஒரு சட்டத்தரணியும் அவருடைய துணைவியாரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சுட்டு. அப்ப இதுல வந்து பார்க்கும்போது வந்து இந்த பாதாள உலக குழுக்களின் கைக்கு இந்த நாடு சென்று விட்டது. இது வந்து தேசிய பாதுகாப்புக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தல் என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்றார்,
இப்படியான அது மட்டுமல்லாமல் இன்னொரு விடயத்தை அவர் குறிப்பிடுறார். அதை வந்து கடந்த காலங்களில் ஜேவிபி யுத்தமாக ஜேவிபி ஏற்படுத்திய கிளர்ச்சியாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்த எல்டிடியினர் மற்றும் அரசாங்கத்துக்கு இடையிலான யுத்த காலப்பகுதிகளாக இருக்கட்டும், இப்படியான காலப்பகுதிகளை விட ஒரு மிகவும் ஒரு கொடூரமான ஒரு பயத்தை அச்சத்தை ஊட்டுற ஒரு காலப்பகுதியாக தான் தற்பொழுதைய அரசாங்கத்தின் ஆட்சி அமைந்திருக்கின்றது என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார்.
அவர்கள் நடத்தியதை விட இவர்கள் ஆகல மோசமாக செஞ்சிட்டார்கள் என்று அவங்க சொல்றாங்க. இந்த இடத்தை விடுவோம், இந்த இடத்தை இந்த இடத்தை விட்டு நாங்கள் கடந்து வருவோம். அப்ப இந்த இடத்துல தான் நலிந்த இயேசு சொல்றேன், நலிந்த அவர்கள் சொல்றேன், ஏன்டா நீங்க தானையா முழு பேரையும் கொண்டு குமிச்சிங்க, நீங்க தான் வெள்ளை வேன் கலாச்சாரத்தை உருவாக்கினீங்க, பட்ட பகலில் கொல்லப்பட்ட கொலை கொலைகளை கூட சட்டப்பூர்வமாக்கினீங்க என்று அவர் தன்னுடைய வாத கருத்துக்களை முன்வைக்கின்றார். ஊடக சந்திப்பில் போதுதான் இதில் ரெண்டு பேரும் மாறி மாறி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர் தன்னுடைய கட்சி எழுவதில் சொல்றார், இவர் ஒரு பக்கத்தில் தன் ஊடகங்களை கூட்டி தன்னுடைய சார்பான விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால்
அந்த வகையில் மேலும் குறிப்பிடும் போதுதான் சில விடயங்களை கொடுக்கிற அரசியல் ரீதியாக அவங்க உயிர் உயிர் இழந்த மாதிரி தான். அப்போ ஒரு அரசியல் ரீதியாக உயிர் பெறத்தான் இப்படியான ஒரு பீதியான மக்கள் மத்தியில கிளப்பி கொண்டு வராங்க.
இப்படி கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி விடுவோம்.
ம்
இங்கு அடுத்ததாக இங்கே பார்க்கணும் அல்லப்பட்டி.
அல்லப்பட்டி
அல்லப்பட்டியில வந்து ஒரு சிறுவர் கொடு கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார். அது என்னத்துக்காக எதற்காக நடந்தது என்று பல்வேறுபட்ட விசாரணைகள் நடந்து பெற்று நடைபெற்று வருகிறது. இந்த இடத்துல sritharan அவர்கள் இன்றைய பாராளுமன்ற அமர்வில் குறிப்பிட்டிருக்கிறார். என்ன குறிப்பிட்டிருக்கிறார்?
இன்றைய பாராளுமன்ற அவர்களை இதற்கு சரியான தீர்வு ஒன்று எட்டப்படவில்லை, இன்னும் சரியான தீர்வு எட்டப்படவில்லை, இதற்கான முறையான நியாயமான விசாரணை இடம்பெற வேண்டும். இதுதான் நாங்கள் அந்த மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாதிரி
அந்த உயிரிழந்த சிறுவனுக்கு நீதியான நீதி கிடைக்கவில்லை, முழுமையான நீதி கிடைக்கவில்லை.
ம்
அவருடைய குடும்பத்தினர் துக்கத்தில் இருக்கிறார்கள். அப்ப இதை இந்த விடயத்தை நான் பாராளுமன்றத்தில் பதிவு செய்கின்றேன் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். யாருமே இதை பெரிதுபடுத்தவில்லை என்றுதான் நாங்கள் காணப்படுகிறது.
ம்
ஒரு பதினேழு வயதுடைய சிறுவனுடைய உயிர் பறிக்கப்பட்டுள்ளது. பார்ப்போம் தொடர்ச்சியாக இது எவ்வாறு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்ல போகிறது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். என்ன
அடுத்த என்ன விடயம்னா, இந்த கிரிக்கெட் மேட்ச் தொடர்பாக அதிகாரிகள் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடல் ஜனாதிபதி அவர்கள் மாறி மாறி ஒரு நன்றியை தெரிவித்த விடயம் தான் இப்போ பேசுவெல்லாம் இருக்கு.
நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அப்ப வந்து இதுல என்ன பார்க்கணும், இந்தியாவுடன் தாங்கள் விளையாட மாட்டோம் என்று ஒதுங்கி சென்றார்கள் பாகிஸ்தான்.
பாகிஸ்தான்
ஏனென்றால் அண்மையில நடைபெற்ற யுத்தத்தை காரணம் காட்டி அவங்க விலகி சென்றார்.
ம் அரசியல் ரீதியான பிரச்சனைகள்.
அப்ப இந்த இடத்துல வந்து எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் பாகிஸ்தானை பார்த்து இல்லையா விளையாடுங்கோ என்ற மாதிரி கேட்டிருந்தார். அப்ப இதுக்கு மதிப்பளிச்சு அவர்கள் வந்து கிரிக்கெட் விளையாடி இருந்தேன். கிரிக்கெட் விளையாடி இந்தியா வெற்றியும் கொண்டிருந்தது.
ம்
அப்ப இந்த இடத்துல தான் பாகிஸ்தான் அதிகாரிகள் பல்வேறுபட்டவர்கள் இந்த ஜனாதிபதி அவர்களுடைய ஒரு சின்ன ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது அண்மையில. அதில் கலந்து கொண்டு நாங்கள் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம் என்ற இந்த மச் இந்த கிரிக்கெட் போட்டி வந்து நடைபெறுவதற்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான், நீங்கள் இல்லைன்னா நடந்திருக்காது என்ற மாதிரி தங்களுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கார்.
ம் நீங்கள் தான்
அதோட இருநூறு கோடி மக்கள் இதை இதை பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கிறேன், இந்த மச்சை பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பதிலுக்கு நாங்கள் சும்மா இருப்போமா? நாங்களும் நன்றியை தெரிவிச்சிருக்கோம்.
நன்றியை தெரிவிப்போம்.
என்னதுக்கு
நான் எங்களை கதையை கேட்டு நாங்கள் சொன்னதால தான் நீங்கள் விளையாட வந்தீங்க. இப்போ எங்களை கதைக்கு கதைக்கு மரியாதை கொடுத்து இப்படியான செயலில் ஈடுபட்டதுக்கு, அதாவது இப்படியான விளையாட்டுக்கு வந்ததுக்கு எங்களை சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்னு தெரிவித்திருக்கேன்.
எங்களை சார்பில் ஓகே ஓகே ரெண்டு மாதிரி சொல்லிட்டு அடுத்தது அந்த புயலின் காரணம் டிப்பா புயல் காரணத்தில் இப்போ டிப்பா புயல் ஏற்பட்டதுலேருந்து உலக நாடுகள் பல்வேறுபட்ட எங்கள் நாட்டுக்கு உதவி செஞ்சிருந்தாங்க.
டித்வா புயல்.
அதன் நிமித்தம் பாகிஸ்தானும் தங்களால் இயன்ற உதவிகளை வழங்கியிருந்தார்கள்.
ம்
அப்ப இதற்காகவும் தங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று இலங்கை சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு விடயம்தான்.
இப்படியான ஒரு விடயத்தை சொல்லும்போது நான் இன்னொரு விடயத்தை சொல்லணும். ஜனாதிபதி அவர்கள் இந்தியா சுற்றுப்பயணம் முறை மேற்கொள்வது தயாராகி வருகின்றார்.
உண்மையிலேயே இந்த சந்திப்புகள் மற்ற இந்திய சுற்றுப்பயணங்கள் வந்து இந்த பூகோள அரசியல் வந்து இலங்கைக்கு செல்வாக்கு செலுத்தப்படுகிறது. பார்ப்போம், இந்த பூகோள அரசியலை பற்றி ஒரு விரிவான காணொலி பிற்பாட காலங்களில் போடுகின்றோம்.
நிச்சயம்
இவர் இந்தியாவுக்கு போய் போயிட்டு வரட்டும். அதுக்கு பிறகு இவர் இந்த இந்திய பயணம் தொடர்பாக இவர்கள் தங்களுடைய கருத்துக்கள் தெரிவிப்பார்கள், எதிர்த்தரப்பில் இருக்கிற அவர்களுடைய கருத்தையும் தெரிவிப்பார்கள். அப்ப இதையெல்லாம் பார்த்து விட்டு நாங்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கின்றோம். வருங்காலத்தில் பார்ப்போம். இந்த பூகோள அரசியலை பற்றி ஒரு தெளிவான விரிவான காணொலி வழங்குவதற்காக காத்து இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறிய எதை அணுக வேண்டும்?
யாழ்றா Politics.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.